நான் இந்த வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய உள்ளூராட்சி மன்றத்தினுடைய தலைவர். என்னுடைய பிரதேச மக்கள் எனக்கு வாக்களித்து என்னை அனுப்பியிருக்கிறார். எனக்கு உரிய இடம் இங்கு வழங்கப்பட வேண்டும். இதுல இருக்கிற ஆட்கள் அவ்வளவு பேரும் இந்த பிரதேசத்தோட நேரடியாக தொடர்பில்லாத ஆட்கள், நீங்கள் உட்பட.
இல்லை, இந்த பிரதேசத்துக்கு அப்படி நீங்கள் சொல்ல
நான் உங்களை கௌரவப்படுத்தினேன் என்றால் நீங்கள் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்ட ஒரு ஆள்.
நாங்கள் யார்
ஆனால் இதுல இருக்கிற ஆட்களுக்கு அப்பால் எனக்கு முன்னுரிமை இருக்கின்றதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள்.
இல்லை, என்ன எல்லாருமே பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதுக்கு அடுத்ததாக தான் ரூல் ஹைராக்கியை பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும்.
இல்ல, ஹைராக்கில டிவிஷனல் செக்ரட்டரி எனக்கு தான் இருக்கு.
பாராளுமன்ற உறுப்பினர் அது
அவர் ஆமா.
செயலாளர்.
ஆனா உண்மையில இதுல சொல்லப்படல.
ஆனா இவைய தஞ்சலா மந்திரமண்டா இவை எங்க நான் இருக்கிறது?
இல்ல, நீங்களும் அதை யோசிக்கணும். எனக்கு தெரியாது.
அதுக்காண்டி தான் உங்களை முன் வரிசையெல்லாம் போட்டிருக்கிறோம்.
முன் வரிசை சரி.
ஓ, நாங்கள் அவர் வர அவையில்
நேற்று நுகேகொட டிவிஷனல் செக்ரட்டரியில டிசிசி மீட்டிங் நடந்தது. நுகேகொட அது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். அவருக்கு பக்கத்துல தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய உள்ளூராட்சி மன்ற தலைவர் இருக்கிறார். இப்ப நீங்கள் பதவி ஒழுங்க பார்க்கிறீங்களோ அல்லது கட்சியை பார்க்கிறீங்களோ?
இல்லை, நாங்கள் பதவி ஒழுங்கத்தான் பார்க்கணும். ஏன் சொல்லுங்க,
பதவி ஒழுங்கு பார்க்கணும்னா உங்களுக்கு பக்கத்துல நான் இருக்கோம்.
அது வந்து அப்படி இருக்கிறதுக்கு நாங்கள் எங்களோட சட்டத்தில் இல்லை. சரிதான், நீங்கள் இருங்கோ.
சட்டத்தின்படி பார்க்கணும்னா இன்றைக்கு ஏடிஎஸ் இந்த குழுவை கூட்டி இருக்கிறார். உங்களுக்கு அதிகாரம் இல்லை.
நாங்கள் அடுத்த முறை இதை பற்றி உங்களை காராஞ்சிட்டு அதுக்கு நடவடிக்கை தருவோம்.
என்ன அதிகாரம் இருக்கு? நீங்கள் இந்த கூட்டத்தை கூட்டி சட்டவிரோதமான கூட்டம்.
சரிதான். சட்டவிரோதம்னா நீங்க சொல்லிட்டு போகலாம். ஏன்னா நாங்கள் இது அபிவிருத்திக்காக தான் வந்திருக்கிறோம். எல்லாரும் சொன்னா நீங்க இதுல வந்துருங்க, நான் வந்து இருக்கிறோம்.
இல்ல இல்ல இல்ல
நாங்கள் வந்தது அபிவிருத்தியை செய்யறதுக்கு ஒழிய கட்சி ரீதியாக இவ்வளவு முறைப்பாடுகளை வழங்குறதுக்கு அல்ல.
இல்ல, இல்ல, நானும் அவருக்கு சம்பந்தமா தான் கதைக்க வந்திருக்கிறேன்.
சரிதான், சரிதான்.
நான் இந்த இடத்துல இருந்து வெளியில போக மாட்டேன். ஏன்னா என்ன இந்த பிரதேச எனக்கு கூட்டி
நீங்கள் வேண்டாம், நீங்கள் வந்து இருங்க. இதில் வந்திருக்க போறீங்க. நான் வந்து பதவிகளுக்கு ஆசைப்படையல. சரியா?
தென்னிலங்கையில ஒரு சட்டம், வடக்கு மாகாணத்தில் ஒரு சட்டமா இருக்கும்.
சரியா? சட்டம் இது சேர்க்குலரை தான் நான் பார்க்கறது ஒழிய நீங்கள் எங்க இருக்கிறீங்களா என்ன நீங்க இதுல இருக்க போறதுக்கு விரும்புறீங்கன்னா வந்து இருங்க. நானே விட்டுதான் நான் இருக்கிறேன்.
உங்களோட விஷயத்தை இல்ல, உங்களோட விஷயம் தெரியணும்ன்றதை
ஏன் சொல்லுங்க, இது நாங்கள் வந்த மக்களுக்காண்டி. சரிதான்,
இந்த
தெரியப்படுத்துறேன்.
சரி, தெரியப்படுத்திட்டு சரி, எங்களுக்கு தெரியும்.
விஷயம் இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வேணும்,
நான்லாம் படிச்சுதான் வந்திருக்கிறோம், எங்களுக்கு தெரியும். சேர்க்குலரை பார்த்தா வந்திருக்கிறோம்.
தெரிஞ்சிருக்கணும். ஜனாதிபதிக்கு அடுத்ததாக அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லியிருக்கிற பிரதான நிறைவேற்று அலுவலர் ஜாம். இதுக்கு யாராவது எக்ஸிக்யூட்டிவ் பவர் யார்கள் இருக்கணுமா சொல்லுங்க பாப்போம்.
சரி,
யார் இருக்கணும்? நீங்க ஏன் எங்களுக்குரிய இடத்தை தர மறுக்கிறீர்கள்?
நான் மறக்க இல்லை. அதான் வந்திருங்கன்னு சொல்றேன். வாங்க, வந்திருங்க, வாங்க, வாங்க, உதவி செய்யறேன் வாங்க. நாங்கள் மக்களுக்கு அடிதான் கேட்கிறோம். நாங்கள் இதில் வந்து பதவியை பார்க்க விரும்பல.
நல்லது, thank you thank you.
நாங்கள் எங்களை
நான் வாரேன் உங்களுக்கு பக்கத்துல, உங்களுக்கு பக்கத்துல.
வந்துருங்க. கேட்டதன் பிரகாரம் வந்துருங்க.
இல்ல இல்ல, அப்படி சொல்ல முடியும். நான் போட்ட போட்டாதான் இருக்கீங்க.
கேட்டதன் பிரகாரம் தான் வந்துருங்க. மக்களுக்கு சேவை வந்து நாங்கள் எங்கே இருக்கிற பற்றி பிரச்சனை இல்லை. எனக்கு இங்கே இருக்கிறாங்க. சரி சரி, நீங்க அடுத்த.
கூட்டத்தை நடத்த
கௌரவ இணைத்தலைவர், மன்னிக்கணும், கௌரவ ஒருங்கிணைப்பு குழு தலைவர், கௌரவ பாராளுமன்ற இன்றைக்கு இந்த கூட்டத்தை நடத்த வேண்டிய பிரதேச செயலாளர். நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு புதிய பேர் பிரதேச செயலாளரையே இந்த பாப்புலேஷன் கூடின, அதாவது வடக்கு மாகாணத்தில் மூன்றாவது பாப்புலேஷன் கூடின இடம் இது. உங்களுக்கு இன்றைக்கு நியமிக்க இல்லாம உதவி பிரதேச செயலாளரை வச்சு தான் இந்த கூட்டத்தை நடத்துது. அதை வழங்கிக் கொள்ளணும்.
சரி, சரி, அப்ப நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். முதலாவதாக நாங்கள் என்னன்னா, எங்களுக்கு கட்சி பேதம் இல்லை, எங்களுக்கு தேவை எங்களோட இந்த இடத்தை அபிவிருத்தி செய்கிறது. எனவே அவரை நாங்கள் வரவேற்றுக் கொண்டு அவற்றை கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு,
நான் இந்த வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய உள்ளூராட்சி மன்றத்தினுடைய தலைவர். என்னுடைய பிரதேச மக்கள் எனக்கு வாக்களித்து என்னை அனுப்பி, எனக்கு உரிய இடம் இங்கு வழங்கப்பட வேண்டும். இதுல இருக்கிற ஆட்கள் அவ்வளவு பேரும் இந்த பிரதேசத்தோட நேரடியாக தொடர்பில்லாத ஆட்கள், நீங்கள் உட்பட.
இல்லை இந்த பிரதேசத்துக்கு அப்படி நீங்கள் சொல்லல.
நான் உங்களை கௌரவப்படுத்தினேன் என்றால் நீங்கள் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்ட ஒரு ஆள்.
நாங்கள் யார்
ஆனால் இதுல இருக்கிற ஆட்களுக்கு அப்பால் எனக்கு முன்னுரிமை இருக்கின்றதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள்.
இல்லை, என்ன எல்லாருமே பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதுக்கு அடுத்ததான் ரூல் ஹைராக்கியை பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும்.
இல்ல, ஹைராக்கில டிவிஷனல் செக்ரட்டரி எனக்கு தான் இருக்கு.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் அது அவர் செயலாளர்.
ஆமா, ஆனா உண்மையில இதுல சொல்லப்பட்ட
ஆனா இவியல் தைக்கல மந்திரம் இவை எங்க நான் இருக்கிறது?
இல்ல, நீங்களும் யோசிக்கணும், எனக்கு தெரியாது.
அதுக்காண்டி நம்மளோட முன் வரிசையெல்லாம் போட்டிருக்கிறோம்.
வரிசை சரி.
ஓ, நாங்கள் அவர் வர அவைகளுக்குரிய இடத்தை கொடுக்கணும்.
நேற்று நுகேகொட டிவிஷனல் செக்ரட்டரியில டிசிசி மீட்டிங் நடந்தது. நுகேகொட அது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். அவருக்கு பக்கத்துல தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய உள்ளூராட்சி மன்ற தலைவர் இருக்கிறார். இப்ப நீங்கள் பதவி ஒழுங்க பாக்குறீங்களோ அல்லது கட்சியை பாக்குறீங்களோ?
இல்லை, நாங்கள் பதவி ஒழுங்கத்தான் பார்க்கணும்.
பதவி ஒழுங்கு பார்க்கணும்னா உங்களுக்கு பக்கத்துல நான் இருக்கோம்.
ஏன் அது வந்து அப்படி இருக்கிறதுக்கு நாங்கள் எங்களோட சட்டத்தில் இல்லை. சரிதான், இருங்கோ.
சட்டத்தின்படி பார்க்கணும்னா இன்றைக்கு ஏடிஎஸ் இந்த குழுவை கூட்டி இருக்கிறார், உங்களுக்கு அதிகாரம் இல்லை.
நாங்கள் அடுத்த முறை இதை பற்றி உங்களை காராஞ்சிட்டு அதுக்கு நடவடிக்கை தருவோம்.
ஏடிஎஸ்க்கு தான் அதிகாரம் இருக்கு. நீங்கள் இந்த கூட்டத்தை கூட்டி சட்டவிரோதமான கூட்டம்.
சரிதான். சட்டவிரோதம்னா நீங்க சொல்லிட்டு போகலாம். ஏன்னா நாங்கள் இது அபிவிருத்திக்காக தான் வந்திருக்கிறோம். எல்லாரும் சொன்னா நீங்க இதுல வந்திருந்தீங்க, நான் வந்து இருக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல,
நாங்கள் வந்தது அபிவிருத்தியை செய்யறதுக்கு ஒழிய கட்சி ரீதியாக இவ்வளவு முறைப்பாடுகளை வளர்க்கறதுக்கு அல்ல.
இல்ல, நானும் அவருக்கு சம்பந்தமா தான் கதைக்க வந்திருக்கிறேன்.
சரிதான், சரிதான்.
நான் இந்த இடத்துல இருந்து வெளியில போக மாட்டேன். ஏன்னா இந்த இடத்துல இருந்து அவர் எனக்கு கூட்டி எனக்கு தெரியாது.
நீங்கள் வேண்டாம், நீங்கள் வந்து இருங்க, இதில் வந்திருக்க பாருங்க. நான் வந்து பதவிக்கு ஆசைப்படையல. சரியா?
தென்னிலங்கையில ஒரு சட்டம், வடக்கு மாகாணத்தில் ஒரு சட்டமா இருக்கும்.
சரியா? சட்டம் இது சேர்க்குலரை தான் நான் பார்க்கறது ஒழிய நீங்கள் எங்க இருக்கிறீங்களா என்ன நீங்க இதுல இருக்க போறதுக்கு விரும்புறீங்கன்னா வந்து இருங்க. நானே விட்டுட்டேன், நான் இருக்கிறேன்.
இல்ல இல்ல, நாங்கள் உங்களோட விஷயத்தை இல்ல, உங்களோட
ஏன் சொல்லுங்க, உங்களை நாங்கள் மக்களுக்காண்டி சரிதானே?
உங்களுக்கு இந்த விஷயத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வேணும்.
சரி, தெரியப்படுத்துங்க. சரி, எங்களுக்கு தெரியும், நான்லாம் படிச்சுதான் வந்திருக்கிறோம், எங்களுக்கு தெரியும். சேர்க்குலர் பார்த்தா வந்திருக்கிறோம்.
தெரிஞ்சிருக்கணும். ஜனாதிபதிக்கு அடுத்ததாக அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லியிருக்கிற பிரதான நிறைவேற்று அலுவலர் சேர்மன். இதுக்கு யாராவது எக்ஸிக்யூட்டிவ் பவர் யார்கள் இருக்கணுமா? சொல்லுங்க பாப்போம்.
சரி,
யார் இருக்கணும்? நீங்க ஏன் எங்களுக்குரிய இடத்தை தர மறுக்கிறீர்கள்?
நான் மறக்க இல்லை, அதான் வந்துருங்கன்னு சொல்றேன். வாங்க வந்துருங்க, வாங்க வாங்க, உதவி செய்யற வாங்க. நாங்கள் மக்களுக்காண்டி தான் கேட்கிறோம். நாங்கள் இதில் வந்து பதவியை பார்க்க விரும்பல.
நல்லது, thank you thank you.
நாங்கள் எங்களை கூட்டத்தை ஆரம்பிப்போம்.
நான் வாரேன் உங்களுக்கு பக்கத்துல, உங்களுக்கு பக்கத்துல.
வந்துருங்க, கேட்டதன் பிரகாரம் வந்துருங்க.
இல்ல இல்ல, அப்படி சொல்ல முடியும். போட்ட போட்டால இருக்கீங்க.
கேட்டதன் பிரகாரம் தான் வந்துருங்க. மக்களுக்கு சேவை செய்ய வந்தாங்க. இங்கே இருக்கிற பற்றி தெரியும். இங்கே இடம் சரி சரி. நீங்க அளவு போட்டா கூட்டத்தில்
கௌரவ இணைத்தலைவர், மன்னிக்கணும், கௌரவ ஒருங்கிணைப்பு குழு தலைவர், கௌரவ பாராளுமன்ற இன்றைக்கு இந்த கூட்டத்தை நடத்த வேண்டிய பிரதேச செயலாளர் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு புதிய பிரதேச செயலாளரையே இந்த பாப்புலேஷன் கூடின, அதாவது வடக்கு மாகாணத்தில மூன்றாவது பாப்புலேஷன் கூடின இடம் இது. ஒரு இடைக்கு நியமிக்க இல்லாம உதவி பிரதேச செயலாளரை வச்சு தான் இந்த கூட்டத்தை நடத்துது. அதை வாங்கிக் கொள்ளும்.
சரி சரி, நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். முதலாவதாக நாங்கள் என்னன்னா, எங்களுக்கு கட்சி பேதம் இல்லை, எங்களுக்கு தேவை எங்களை இந்த இடத்தை அபிவிருத்தி செய்கிறது. எனவே அவரை நாங்கள் வரவேற்றுக் கொண்டு அவற்றை கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு.